AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு ஜூலை 24 உலகமெங்கும்.
இந்த கோவிந்தசாமியோட வழக்கு இது அந்த நடந்த சமயத்தில் கேரள மாநிலத்தையே உலுக்குது. அப்போ வந்து இதுதான் ஒரு டாப் டாபிக். இன்னைக்கு வந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறது ஒன்று, இதை விட 100 மடங்கு அப்போ பெருசாக பேசப்பட்டது. அப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான கைதி இவன். சொர்ணூர்லேருந்து கண்ணூருக்கு ஒரு ட்ரெயின் போகுது. அந்த ட்ரெயினில் வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெண் பயணிக்கிறாங்க. அவருக்கு ஒரு கை கிடையாது. இந்த கை இல்லாதனால அவர் வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ட்ரெயின் வந்து சிக்னலில் நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறான், அந்த பெண்ணுக்கிட்ட போய் இவன் தவறாக நடக்க முயற்சி பண்ணுறான். உடனே அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, வண்டி நிற்கிதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு வெளியே குதிச்சிடுறாங்க. இந்த மயக்கமான பெண்ணை ட்ராக்ல வச்சு உயிருக்கு போராடிட்டு இருக்க பெண்ணை பலாத்காரம் பண்ணுறான். அதில் வந்து இவனை கைது பண்ணுறாங்க. விசாரணை நீதிமன்றம், செஷன்ஸ் கோர்ட் விசாரித்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. இவன் தரப்புலையும் இவன் அப்பீல் பண்ணுவான்.
இவ்வளோ தப்பு பண்ணாலுமே அவங்களுக்கும் ஒரு யாராச்சும் வாதாட வருவாங்க.
லீகல் எய்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த கொலையையும் இந்த கற்பழிப்பையும் நேரடியாக பார்த்து சாட்சிகள் இல்லை அப்படின்னு இவங்க வாதத்தை வைக்கிறாங்க. அந்த வாதம் வந்து எடுபடுது. அந்த ஜட்ஜ்மெண்ட் படி இவனுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை இப்போ ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு கண்ணூரில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பிரிசன்ல இவன் அடைக்கப்படும். அந்த பிரிசன் வந்து எப்படின்னா பாதுகாப்பு அதிக வசதி உள்ள ஜெயில். அதிக பாதுகாப்பு உள்ள ஜெயில் அப்படின்னா 3 சுவர் இருக்கும். இந்த எல்லா சுவருமே 20 அடி உயரத்துக்கு மேலே தான் இருக்கும். காலையில் பார்த்தா இவன் ரூமே உடச்சிருக்கு, ஆளே காணோம். இவன் என்ன பண்ணியிருக்கான், இவனுக்கு பெட்ஷீட் கொடுப்பாங்கல்ல, அந்த பெட்ஷீட்டை முறுக்கி கம்பி இருக்கு இல்லையா வலை, அதில் போட்டு அதை பிடிச்சி ஏறி, ஒரு கை தான் இருக்கு, ஒரு கை கிடையாது, இந்த ஒத்த கையிலேயே ஏறி அந்த பக்கமாக குதிச்சு அடுத்ததில் போய் அங்கேருந்து இதே மாதிரி குதிச்சு 3 சுவரை தாண்டி வெளியே வந்துட்டான். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, எப்படி இந்த பூட்டை உடைச்சான்? பகல்லையும் இரவுலையும் இந்த 60 பேருக்கும் பிளாக்குக்கு ஒரு காவலர் இருப்பாங்க. அவருக்கு தெரியாம இவன் எப்படி பூட்டை உடைச்சான்? அவருக்கு தெரியாம இவன் எப்படி சோறு ஏறி குதிச்சான்?
14 வருஷம் சிறையில் இருந்தவன் இப்போ தப்பிக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்திருக்கும் சார்?
இல்லை, அவன் ஆரம்பத்துலேருந்தே வில்லங்கமான ஆள் தான் போலுக்கு.
முன்னாடி இருந்தே பிளான் பண்ணியிருக்கோம்
ஒரு கை இல்லாத சூழ்நிலையிலே இவ்வளவு தூரம் தைரியமாக பண்ணுறான்னா அப்போ இவன் எப்படியாப்பட்ட கிரிமினலாக இருப்பான் அப்படின்னு பாருங்க.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கேரளா மத்திய சிறையிலேருந்து ஒரு கைதி தப்பிச்சிருக்காரு, கோவிந்தசாமின்ற கைதி. அவர் என்ன கேஸுக்காக உள்ளே போனார், எப்படி தப்பிச்சாருன்றதை பற்றி சொல்லுங்கள் சார்.
2011 சொர்ணூர்லேருந்து கண்ணூருக்கு ஒரு ட்ரெயின் போகுது. அந்த ட்ரெயினில் வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெண் பயணிக்கிறாங்க. அப்போது மாற்றுத்திறனாளியான ஒரு வாலிபர் ஏறுறாரு. அவருக்கு ஒரு கை கிடையாது. அந்த கை இல்லாதனால அவர் வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வண்டியில் ஏறினவுடனே மற்ற பெண்கள்லாம் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் பார்த்துட்டு ஒன்றும் இல்லைம்மா, நான் கை இல்லாத அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிடுவேன் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி அவங்க கண்டுக்காமல் விட்டுறாங்க. அடுத்த ஸ்டாப்பிங்கில் ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லையும் பெண்கள் எல்லாம் இறங்கிடுறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண் மட்டும் இருக்காங்க, இவனும் இருக்கிறான். அப்போது ட்ரெயின் வந்து சிக்னலில் நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறான், அந்த பெண்ணுக்கிட்ட போய் தவறாக நடக்க முயற்சி பண்ணுறான், சில்மிஷம் பண்ணுறான். உடனே அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, வண்டி நிற்கிதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு வெளியே குதிச்சிடுறாங்க. குதிச்சவங்க பக்கத்தில் இருக்கிற பிளாட்ஃபார்மில் விழுந்துடுறாங்க. பிளாட்ஃபார்மில் இல்லை, ரயில்வே ட்ராக்கில் விழுந்த உடனே இவன் என்ன பண்ணுறான், இவனும் கீழே குதிச்சிடறான். ட்ரெயின் அப்போ மூவிங்கில் இல்லை, கீழே குதிச்சு அந்த பெண் கீழே விழுந்தாங்கல்ல, அவங்களுக்கு அடிபடுது. அடிபட்டு தலையில் அடிபட்டு மயக்கமாயிடுறாங்க. அந்த மயக்கமான பெண்ணை ட்ரெயின் கிளம்பி போயிடுது. ட்ராக்கில் வச்சு உயிருக்கு போராடிட்டு இருக்க பெண்ணை பலாத்காரம் பண்ணுறான். அந்த பொண்ணு இறந்து போகுது. அதுக்கப்புறம் இது விஷயமா கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி அதில் வந்து இவனை கைது பண்ணுறாங்க. இவன் பேர் govindasamy, விருத்தாச்சலம் பக்கம் எனக்கு சொந்த ஊர்.
ஓ, இந்த govindasamy அந்த கேஸுக்காக தான் கைதாகிறாரு.
ஆமாம், கைதாகி அந்த வழக்கு நடக்குது.
ம்.
அந்த வழக்கில் வந்து இவன் கூட ட்ராவல் பண்ணாங்க இல்லையா, அந்த பெண்களெல்லாம் சாட்சியாக போட்டு விசாரிக்கிறாங்க. சொல்கிறாங்க இவன் அந்த ட்ரெயினில் வந்தான் அப்படின்னு. பாதிக்கப்பட்ட பெண் இறந்து போயிடுறாங்க, சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த கேஸில் உள்ள தடயங்கள், மற்ற தடயங்களை வச்சு இவன் தான் பண்ணான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்க. எப்படின்னா, அந்த பொண்ணை வந்து இவன் வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கான், அதை வந்து கெமிக்கல் எடுத்து இவனோட இதை எடுத்து கெமிக்கல் எடுத்து வச்சு இவன் தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நடந்து ப்ரூவ் பண்ணிடுறாங்க. ப்ரூவ் பண்ணி அந்த அப்போல்லாம் சிசிடிவி அந்த அளவுக்கு கிடையாது,
2011 அந்த அளவு கிடையாது.
11ல் அந்த அளவுக்கு கிடையாது.
ம்.
அதனால் அந்த கேஸில் வந்து நீதிமன்றம் வந்து விசாரணை நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட் விசாரித்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க.
ஃபர்ஸ்ட் அவருக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், அதாவது அந்த பெண்ணை முதல்ல அட்டம் டு ஃபஸ்ட்டு ட்ரெயினுக்குள்ளே பண்ணுறான். அந்த பெண் வந்து தப்பி போகிறதுக்காக கீழே குதிக்கிறாங்க. குதிச்சவங்க ட்ராக்கில் விழுந்துடுறாங்க. ட்ராக்கில் விழுந்ததில் தலையில் அடிபட்டுருது, அன்கான்ஷியஸ் ஆகிடுறாங்க. இவன் வண்டியிலேருந்து கீழே குதிக்கிறான். வண்டி மூவ் ஆகலை, சிக்னலுக்காக நிற்கிது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை பண்ணுறான். ஆக பண்ணுறான் முதல்ல அட்டம் டு ரேப். அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து தப்பிச்சு போகிறப்போ அவங்க கீழே வந்து அடிபடுது. அடிபட்டு இறந்து போகிற ஸ்டேஜ்லேயும் கூட அவங்கள வந்து ரேப் பண்ணிடுறாங்க. ஆக இந்த வழக்குகளில் இவனை வந்து கைது பண்ணி இந்த கேஸ் ப்ரூவ் ஆகி அந்த நீதிமன்றம் வந்து இவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க, மரண தண்டனை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை மரண தண்டனை விதிச்சாங்கன்னா அந்த செஷன்ஸ் கோர்ட்டில் தான் அந்த விசாரணை நடக்கும். கொலை வழக்கு, ரேப் கேஸ்லாம் அங்கே தான் நடக்கும். அந்த இதில் வந்து அதை அப்பீல் பண்ணணும். கவர்மெண்ட்டே வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஹைகோர்ட்டுக்கு அதை அனுப்புவாங்க அந்த சிடிஃபைல. இவன் தரப்புலையும் இவன் அப்பீல் பண்ணுவான். இவனுக்கு வந்து கையில் காசு இல்லாட்டியும் கூட அரசு தரப்புல இருந்து இவங்களுக்கு லீகல் எய்டு,
ஓ, இவ்வளோ தப்பு பண்ணாலுமே அவங்களுக்கும் ஒரு யாராச்சும் வாதாட வருவாங்க.
லீகல் எய்டுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அதாவது சட்ட உதவி மையம்னு.
ம்.
அது மூலமாக இவன் எனக்கு வாதாடுறதுக்கு வசதி இல்லை, எனக்கு வந்து அரசாங்கம் மூலமாக சட்ட உதவி மூலமாக கொடுங்கன்னு சொன்னால், கோர்ட்டே எந்த கோர்ட்டில் கேஸ் நடக்குதோ அந்த கேஸு கோர்ட்டே வந்து அவங்களுக்கு அந்த பேனல் வச்சுருப்பாங்க அட்வொகேட்ஸ். அதில் எந்த அட்வொகேட்டுக்கு அங்கே டேர்ன் வருதோ அவங்க இவங்க தகவல் கொடுப்பாங்க. அதுக்குன்னு இலவச சட்ட உதவி மையம்னு இருக்குது. அது ஹைகோர்ட்டில் வந்து அது ஹெட் ஆஃபீஸு அந்த ஸ்டேட்டுக்கு. ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றத்துலேயும் அதுக்கு ஒரு பிரிவு இருக்கும். அங்கே வந்து அந்த கோர்ட்டில் அந்த ஏரியாவில் உள்ள அட்வொகேட்ஸ் வந்து அதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. பதிவு பண்ணியிருக்கக்கூடிய அட்வொகேட்டுக்கு யார் டர்ன் வருதோ அவங்கள வந்து அப்பாயின்ட் பண்ணிடுவாங்க. அவருக்கு சம்பளம் வந்து வக்கீல் ஃபீஸ் கொடுக்குறது வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க.
கவர்மெண்ட்டாக கொடுப்பாங்க.
ஆமாம், கவர்மெண்ட் அட்வொகேட்டாக கவர்மெண்ட்டு உதவியில் இவனுக்கு அட்வொகேட்டாக ஆஜராவார்.
ஓகே.
அந்த மாதிரி அப்போ வந்து அப்பீலும் பண்ணலாம் அவங்க. ஆனால் வந்து ஆமாம், அப்பீல் வந்து ரெண்டு விதமாக இருக்குது.
அப்படி அப்பீல் பண்ணி தான் இவர் அந்த மரண தண்டையிலேருந்து ஆயுள் தண்டனை வந்திருக்காரு.
ஒன்று வந்து பாதிக்கப்பட்ட, அதாவது அக்யூஸ்ட் இருக்கார் இல்லையா, குற்றம் சாட்டு இதுக்கு தண்டிக்கப்பட்டவர் வந்து அப்பீல் பண்ணதுக்கு இவ்வளோ நாள் டைம்னு ஜட்ஜ்மெண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த டயத்துக்குள்ளே அவர் அப்பீல் பண்ணலாம். இந்த வழக்கில் அவர் அப்பீல் பண்ணாட்டியும் கூட இதை வந்து மரண தண்டனை அப்படிங்கிறதப்போ அதை வந்து ஹைகோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ இந்த வழக்கு அங்கே போகும். அப்போ ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து இதில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக படித்து பார்ப்பாங்க. படித்து பார்த்து அவங்க தரப்பு வக்கீலை கூப்பிடுவாங்க. இப்போ இவருக்கு வந்து லீகல் எய்டு தானே, லீகல் எய்ட்லேருந்து அட்வொகேட் வந்திருப்பாங்க. அப்போ சொல்லியில் என்ன சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்கன்னா, இந்த கொலையையும் இந்த கற்பழிப்பையும் நேரடியாக பார்த்து சாட்சிகள் இல்லை அப்படின்னு இவங்க வாதத்தை வைக்கிறாங்க. அந்த வாதம் வந்து எடுபடுது. ஆனாலும் வந்து ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணிடுது, அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் இதே வாதத்தை வைக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, ஒருத்தனை தூக்கில் போடணும் அப்படின்னா, ஒருத்தன் உயிரை பறிக்கணும்னா ஒரு முக்கியமான சமாச்சாரம். ரேர் அண்ட் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸில் தான் தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட் படி அவங்க பார்க்குறாங்க, இதில் நேரடி பார்த்த சாட்சிகள் இல்லை, இது வந்து அந்த ரேப்பையும் சரி கொலையும் பார்த்த நேரடி சாட்சி இல்லை அப்படின்னு சொல்லி இவனுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை 7 ஆண்டுகளாக குறைச்சிட்றாங்க. இப்போ ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு கண்ணூரில் இருக்கக்கூடிய பிரிசன், சென்ட்ரல் பிரிசனில் இவன் அடைக்கப்படுறான். கேரளாவில் உள்ள கண்ணூர் பிரிசன். அந்த பிரிசன் வந்து எப்படின்னா பாதுகாப்பு அதிக வசதி உள்ள ஜெயில். அந்த ஜெயிலில் இவன் உள்ளே இருக்கிறான். உள்ளே இருக்கையில் ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டே இவன் அந்த ஜெயிலர் மற்றவங்களுக்கு அந்த சூப்பரண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அடிக்கடி வேண்டுகோள் வைப்பார். எனக்கு பீடி கேட்டு கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க, எனக்கு நல்ல ட்ரெஸ் கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க. அதே போக இன்னொன்று என்ன சொல்லுவான்னா, எனக்கு கை இல்லை, அதனால் ஒரு செயற்கை கை பொறுத்ததுக்கு அரசாங்கம் மூலம் ஏற்பாடு பண்ணுங்க.
இதெல்லாம் அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார் மனு கொடுக்க சொல்ல.
ஆமாம், அவர் குறைகள் கேட்பாங்க இல்லையா, அப்போது வந்து இவர் குறைகளில் சொல்லி அவங்கள வந்து வற்புறுத்திட்டே இருப்பான்.
ம்.
இது மாதிரி எனக்கு சாப்பாடு சரியில்லை, அந்த மாதிரி கொடுங்கன்னு. என் தண்டனை கைதி. அப்போது அவங்களும் வந்து சரி பார்க்குறோம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க போல இருக்கு. இப்போது காலையில் 6 மணிக்கும் சாயந்தரம் 6 மணிக்கும் ஜெயிலில் வந்து ரோல் கால் எடுப்பாங்க. ரோல் கால் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, பட்டியல் சரி பார்க்கறது, அட்டண்டன்ஸ்.
அட்டனன்ஸ் எடுக்கிற மாதிரி.
அதான் கரெக்டான வார்த்தை, அட்டண்டன்ஸ்.
ம்.
ஆனால் அவங்க சொல்கிறது ரோல் கால்பாங்க. போலீஸ்லேயும் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, ரோல் கால்னு. காலையில் 6 மணிக்கு ஜெயிலுக்குள்ளே ஒவ்வொரு இடமும் ஒரு பிளாக் அப்படின்னு இருக்கும். அந்த பிளாக்குள்ளே ஒரு 60 பேர் அவங்க அடைக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதுக்கு காம்பவுண்ட் வால் இருக்கும். காம்பவுண்ட் வால்னால் 20 அடி 25 அடி இருக்கும் வரும். இதுலேயே வந்து ரொம்ப அதாவது முக்கியமான ஜெயில், அதிக பாதுகாப்பு உள்ள ஜெயில் அப்படின்னா 3 சுவர் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சுவர், அதுக்கு அடுத்தால இன்னொரு சுவர், அதுக்கு அடுத்தால இன்னொரு சுவர். இந்த எல்லா சுவருமே 20 அடி உயரத்துக்கு மேலே தான் இருக்கும். இந்த 20 இந்த பிளாக்கை சுற்றி 3 சுவர் இருக்கு இல்லையா, அந்த பிளாக்குக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா காலி இடம் இருக்கும். அது போக ரூம் ரூமாக இருக்கும். தனியாக ஒரு ஆள் அடைக்கிற மாதிரி, 2 பேர் அடைக்கிற மாதிரி, 3 பேர் அடைக்கிற மாதிரி, 4 பேர் அடைக்கிற மாதிரி, அப்புறம் டாமின்ட்ரி மாதிரி 10 பேர் 20 பேர் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி வசதிகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒரு பாத்ரூம் அட்டாச்சு இருக்கும். சிங்கிள் ரூமாக இருந்தால் கூட அதில் பாத்ரூம் இருக்கும். இந்த வசதியை வச்சு உள்ளே வச்சு 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு எல்லா கைதிகளுக்கும் இரவு உணவு கொடுத்து பட்டியலை சரிபார்த்து, ராமசாமி, கந்தசாமி, ராமசாமி ரைட் உள்ளே போ, கந்தசாமி உள்ளே போன்னு செக் பண்ணி ஒவ்வொருத்தரும் அடைச்சிருவாங்க, அடைச்சிருவாங்க, பூட்டிடுவாங்க.
எல்லாத்தையும் செக் பண்ணி உள்ள செல்லுக்கு அடைச்சிருவாங்க.
அந்த ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூமை பூட்டிடுவாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு ரூமையும் போட்டுருவாங்க, டாமிட்ரியும் பூட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு தான் திறப்பாங்க. இது சாயந்தரம் பூட்டிட்டாங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் திறப்பாங்க. திறந்து எல்லாரும் இருக்காங்களான்னு செக்கப் பண்ணுவாங்க. வரிசையாக ராமசாமி, கந்தசாமி, முனுசாமி வரிசையாக செக் பண்ணி வெளியே விட்டுருவாங்க.
இவர் எப்படி சார் தப்பிச்சு போனாரு?
வரேன் அந்த உடனே இவர் எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. அந்த பகல் முழுக்கும் காலைல 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அவங்க வெளியே தான் இருப்பாங்க. காலியாக இருக்கும். அந்த காலி இடத்துல உட்காந்துருப்பாங்க, அரட்டை அடிப்பாங்க, பேசுவாங்க. இந்த கைதிகளில் ஒரு 2 பேர் 3 பேர் போய் இந்த 60 பேர் இருக்காங்கன்னா 60 பேருக்கு தேவையான காலையில் டீ அதெல்லாம் போய் அங்கே சமையல் கூடம் இருக்கும். அங்கே வேலை செய்கிறதும் கைதிகள் தான். அங்கேருந்து இவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு இவங்களுக்கு டிஃபன், அதையும் இவங்க தான் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு 12 மணிக்கு மத்தியானம் சாப்பாடு, அதையும் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு உள்ளே அடைக்கணும்னா 5 மணிக்கே கொண்டு வந்துடுவாங்க. போய் எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் 6 மணிக்கு செக் பண்ணி அடைச்சிருவாங்க. இவனை அடைச்சாச்சு முதல் நாள். காலையில் பார்த்தா இவன் ரூமே உடச்சிருக்கு, ஆளே காணோம். பார்த்தா ரூம் உடச்சிருக்கு, உள்ளே பார்த்தா ஆளை காணோம். பாத்ரூமில் இருக்கான பார்த்தா பாத்ரூம்லேயும் காணோம்.
கம்பியை உடைச்சு கட் பண்ண. ஆ.
எப்படியோ அந்த பூட்டை உடைச்சிருக்கான்.
ம்.
பூட்டியை உடைச்சி வெளியே வந்திருக்கான். வெளியே வந்தவன் இதை விட்டு எப்படி வெளியே போனான்? ஏன்னா 3 சோறு இருக்கு, 20 அடி சோறு,
ஏன்னா 20 அடி செவுரு இருக்கு, அதுக்கு மேல கரண்ட் இருக்கு, கம்பி கரண்ட் கம்பி இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
அதுக்கு மேலே கம்பி விலை இருக்கும். ஆமாம், சில இதில் கரண்ட் இது பிடிப்பாங்க, சில கரண்ட் இல்லாமல் கம்பி விலையை அடைச்சிருப்பாங்க.
எப்படி சார் தப்பிச்சு போயிருப்பாங்க?
கடைசியில் பார்த்தா இவன் என்ன பண்ணியிருக்கான், இவனுக்கு பெட்ஷீட் கொடுப்பாங்கல்ல, அந்த பெட்ஷீட்டை முறுக்கி அதை வந்து அந்த கம்பி இருக்கு இல்லையா வலை, அதில் போட்டு அதை பிடிச்சி ஏறி, ஒரு கை தான் எனக்கு, ஒரு கை கிடையாது, அந்த ஒத்த கையிலேயே ஏறி அந்த பக்கமாக குதிச்சு அடுத்ததில் போய் அங்கேருந்து இதே மாதிரி குதிச்சு 3 சவரை தாண்டி வெளியே வந்துட்டான். வெளியே வந்தவன் இவங்க வந்து காலையில் 6 மணிக்கு செக் பண்ணுறாங்க. அப்புறம் இது எப்போ நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தில் உள்ள வெளியே உள்ள சிசிடிவி பார்த்தா தூரம் நடந்து போகிறார். அந்த பெட்ஷீட்டை தலையில் வச்சுக்கிட்டு அந்த கை நொண்டிக்கல அது தெரியாமல் இருக்கிறதுக்கு சுற்றி தலைமையில் வச்சுட்டு பேண்ட் ஷர்ட் போட்டு நடந்து போகிறார்.
கேஷுவலா அந்த பெட்ஷீட்டை தலையில வச்சுட்டு நடந்து போயிருக்காரு.
அப்போ கன்ஃபார்மாக இவன் வெளியே வந்துட்டான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அப்புறம் எந்த பக்கமாக போகிறான் அப்படிங்கிறத பார்த்து அந்த பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிச்சாச்சுன்னா அங்கே பாழடைஞ்ச ஒரு பில்டிங், அது கிணறு மாதிரி ஒரு பள்ளமான இது பில்டிங் உங்களுக்கு, அந்த பில்டிங்குள்ளே ஒளிஞ்சிருக்கான். எனக்கு கோழி குஞ்சு மாதிரி அமுக்கிட்டாங்க. அமுக்கி கொண்டு வந்து இப்போ அவனை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, எப்படி இந்த பூட்டை உடைச்சான், ரெண்டாவது வெளியே வந்துட்டான். வெளியே வந்ததுக்கப்புறம் 3 சோறு ஏறி குதிச்சிருக்கான். இந்த பெட்ஷீட்டை முறுக்கி மேலே போட்டு 3 சோறு குதிச்சு போயிருக்கிறான். இதில் என்னென்னா, பகல்லையும் இரவுலையும் இந்த 60 பேருக்கும் பிளாக்குக்கு ஒரு காவலர் இருப்பாங்க.
ஒரே ஒரு காவலர்.
ஆமாம், அந்த காவலர் வந்து பொதுவான இடத்துல உட்காந்துருப்பார். அவர் உட்கார்ந்துருக்க இடத்துல வந்து பார்த்தா எல்லா ரூமும் தெரியும். புரியுதா உங்களுக்கு? தனி ரூமு, அதாவது 2 பேர் இருக்கிறது, 4 பேர் இருக்கிறது, அந்த டாமிட்ரி எல்லாமே தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல தான் அவருக்கு சீட் இருக்கும்.
மொத்த செல்லுமே அவர் பார்க்க போறார்.
அங்கே இருந்தே தான் அவர் கவனிப்பார். இது போக யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை, எவனா ஒருத்தவங்களை தூக்கு மாட்டிக்கிட்டான், ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை பக்கத்தில் இருக்கவனுக்கு வந்து பேதி ஆகுது, இது மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூப்பிடுவாங்க. அப்போ இவர் போய் என்னென்னு கேட்டுட்டு அதுக்கு அடுத்தால உள்ளே ஹாஸ்பிட்டல் இருக்கும், இல்லைன்னா அவங்க மேலதிகாரிக்கு தகவல் சொல்லி வண்டி வர சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த மாதிரி வேலைகளும் நடக்கும். இதில் அப்படி ஒரு வார்டன்னு சொல்லுவாங்க. அந்த வார்டன், சிறை வார்டன், அந்த வார்டன் ஒருத்தர் அங்கே டியூட்டியில் இருந்திருப்பாங்க. அவருக்கு தெரியாமல் இவன் எப்படி பூட்டை உடைச்சான், அவருக்கு தெரியாமல் இவன் எப்படி சோறு ஏறி குதிச்சான், ஒரு சோறு ஏறி குதிச்சு, ரெண்டாவது சோறு ஏறி குதிச்சு, மூணாவது சோறு ஏறி குதிச்சு போயிருக்கான் அப்படின்னா, அப்போ அன்னைக்கு டியூட்டியில் இருந்தவர் யார்? ரெண்டாவது, ஜெயிலுக்குள்ளேயும் இப்போ வந்து கேமரா வச்சுருக்காங்க, சிசிடிவி கேமரா. அதில் பார்த்தா உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
இப்போ இந்த சிசிடிவி கேமரா மூலியமா தான் அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க சார். அவர் தப்பிச்சு போய் ஒரு 8 ஹவர்ல போலீஸ் அவரை பிடிச்சிட்டாங்க திரும்ப.
இப்போது அதை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. எங்கே சிறையை விட்டு வெளியே வந்து ரோட்டில் நடந்து போகிறத மட்டும் வெளியிட்டிருக்காங்க. சிறைக்குள்ளே உள்ளதை வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்கொயரி பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆனால் பிடிச்சிட்டா கூட எப்படி நடந்தது, இதுக்கு யார் உடந்த, எந்த அதிகாரி சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இல்லை அந்த இவர் இருக்கிற வார்டன் சம்மந்தப்பட்டுக்காரா, வார்டன் முதல்ல போஸ்டிங் போட்டாங்களா நைட்டு, யார் போஸ்டிங்கில் இருந்தாங்க, அவர் வந்து போஸ்டிங்கில் இருந்தவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, இவன் தப்பிச்சு போகல அது என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, கண்டு காணாமல் இருக்காரா, இல்லை இவனுக்கு உதவி பண்ணாரா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்க விசாரித்து முடிகிற வரைக்கும் அதை வெளியிட மாட்டாங்க.
ஏன்னா 2011லேருந்து 2025 14 வருஷம் சிறையில் இருந்தவன் இப்போ தப்பிக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்திருக்கும் சார்?
இல்லை, அவன் ஆரம்பத்துலேருந்தே வில்லங்கமான ஆள் தான் போலுக்கு.
முன்னாடி இருந்தே பிளான் பண்ணியிருப்பான்.
ஏன்னா வந்து பீடி கேட்டு கேட்குறான்னா என்ன தைரியம் பாருங்க. அதாவது விசாரணை கைதி கொஞ்சம் பயப்படுவான், தண்டனை கைதி நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். அந்த தைரியத்தில் தான் அவன் கேட்குறான், எனக்கு பீடி கொடு அப்படின்னு, சாப்பாடு சரியில்லை அப்படிங்கிறான். பட் அதெல்லாம் கேட்குறது தப்பு இல்லை, பீடி கேட்டது தப்பு, சாப்பாடு சரியில்லைன்னு கேட்டது நியாயம் இருக்குது. பட் கை பொருத்தணும்னு கேட்குறான்ல, அது கூட ஒரு நியாயமான இதுதான். ஏன்னா அவனுக்கு கை இல்லை, ஒரு செயற்கை கை பொருத்தணும்னு கேட்குறான், அதெல்லாம் கரெக்டு. ஆனால் இப்போ தப்பிச்சு போக வேண்டிய அவசியம் என்ன? இவன் தப்பிச்சு போய் என்ன சாதனை பண்ண போகிறான்?
தெரியல. வெளியே ஒரு பொண்ணை பண்ணியிருக்கான், பண்ணிட்டு உள்ளே வந்துமே திருந்தாம வெளியே தப்பிச்சு போக ட்ரை பண்ணியிருக்கான்.
ஒரு கை இல்லாத சூழ்நிலையிலே இவ்வளவு தூரம் தைரியமாக பண்ணுறான்னா அப்போ இவன் எப்படியாப்பட்ட கிரிமினலாக இருப்பான் அப்படின்னு பாருங்கள்.
இப்போ ஜெயிலேருந்து தப்பிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லையா சார்? இதுக்கு முன்னாடி வேற எந்த கைதியாச்சும் இந்த மாதிரி தப்பிச்சிருக்காங்களா சார் ஜெயிலில்?
தமிழ்நாட்டில் கடைசியாக ஒரு தண்டனை கைதியை தூக்கில் போட்டாங்க. யாருன்னா ஆட்டோ சங்கர். அந்த ஆட்டோ சங்கர் இதே மாதிரி தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி ஜெயிலிருந்து, சென்னை மத்திய சிறையிலிருந்து எஸ்கேப் ஆகிட்டான். எஸ்கேப் ஆகி அப்புறம் அவனை போய் வெளி மாநிலத்தில் போய் அங்கே போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதில் அவன் வந்து எப்படின்னா நல்ல வசதியானவன், ஏகப்பட்ட சாராயம் விற்று அதில் காசு, அதே மாதிரி பிராத்தல் நடத்தி அதில் காசு, இதில் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கொலை பண்ணி இந்த விஷயங்களை தெரிஞ்சு கேட்டவங்க கொன்று அவங்கள வந்து சுவர் கெட்டதுக்கு முன்னாடி சுவர்லேயே வச்சு போச்சிட்டான். சிலரை வீட்டுக்குள்ளே போச்சான், சிலரை சுவர்லேயே வச்சு போச்சிட்டான், நிற்க வச்சு அப்படியே போச்சிட்டான் கொலை பண்ணி. அந்த அளவுக்கு அவசியானவன். எல்லா அதிகாரிகள் கூட பழக்கம். இதோட கூட சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் எஸ்பியாக இருந்தவரோட கார் வந்து அது அந்த ஒரு பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் ஏலம் விட்டுருவாங்க. ஏலம் விட்டு அந்த காரை இவன் எடுத்தானான், எடுத்து அந்த காரில் போவான் அவன். அப்போ பார்க்குறவங்கெல்லாம் ஐயோ எஸ்பி வராரு எஸ்பி வராருன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் அவன் வாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவன் ஜெயிலில் அதில் வந்து விசாரணை நடத்தி ஜெயிலில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் சிலர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க.
இப்போ இந்த கேஸ்லேயுமே அவனுக்கு ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா govindasamy க்கு வந்து எந்த காவல்துறை அதிகாரியாச்சும் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா?
உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அதாவது ஒரு பிளாக், அதில் வந்து இவன் இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கனால இவன் தனிமை சிறையில் போட்டிருக்காங்க.
ஒரு தனி செல்ல தான் இருக்கார் அவர்.
அதாவது சிங்கிளாக இருக்க ஒரு ஆளை போடுவாங்கள, அதில் தான் போட்டிருக்காங்க.
அப்போ இவன் யாரும் கூட்டமாக கூட பிளான் பண்ணலை, இவன் சிங்கிளாக தான் பிளான் பண்ணியிருக்கான்.
சிங்கிளாக தான் பண்ணியிருக்கான். ரெண்டாவது கூட இன்னொருத்தர் இருந்தானா சொல்லிடுவான் இவன் பண்ணுறான்னு. கூட யாருமே இல்லாததுனால அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அதை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டான். ஆனால் எப்படி அதை உடைச்சான்?
வெளியே வந்தான், வெளியே இருந்து எப்படி மேலே ஏறி போனான். ரெண்டாவது, அங்கே டியூட்டியில் இருந்தது யார், டியூட்டியில் ஆள் போட்டாங்களா போடலையா, போட்டாங்கன்னா யார், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் என்ன, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா நிச்சயமாக தெரிஞ்சிடும்.
அதை கண்டிப்பாக வெளியிட மாட்டாங்க.
இல்லை, அது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக, நடவடிக்கை எடுத்த அப்புறம் வெளியிடுவாங்க. இன்னார வந்து இல்லை தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இந்த சிறை வார்டனை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இல்லை உதவி பண்ணாருன்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பின்னாடி வரும். அதுக்கு தனியாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலேருந்து இவன் எஸ்கேப் ஆனான் இல்லையா, இதுக்கு அந்த ஜெயில் சூப்பரிண்டென்ட் வந்து அந்த லோக்கல் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அந்த கம்ப்ளைண்டின் பேரில் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும். அதை வந்து அந்த லோக்கல் போலீஸ் வந்து விசாரிப்பாங்க, ஜெயிலுக்குள்ளே வந்து விசாரிப்பாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, யார் டியூட்டியில் இருந்தால், சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கே, எப்படி இந்த கதவு உடைக்கப்பட்டது, வெளியிருந்து உடைக்கப்பட்டதா, உள்ளேருந்து உடைக்கப்பட்டதா, இல்லை திறந்து விடப்பட்டதா, இவன் எப்படி ஒரு கையோட இதை வந்து முறுக்கி இதை வந்து ஒரு கயிறு மாதிரி மேலே போட்டு அது எப்படி போய் லாக் ஆகி பிடிச்சது, அதை பிடிச்சிட்டு எப்படி ஏறினான்.
அந்த ஃபோட்டோலாம் வெளியிட்டு இருந்தாங்க சார். அந்த ஜெயில் கம்பியில வந்து அந்த பெட்ஷீட் இருந்த மாதிரியெல்லாம்.
ஆமாம், இப்போ நம்ம இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா பெட்ஷீட்டை தலையில் வச்சுட்டு போகிறான், அந்த கையில் சுற்றி தலையில் வச்சுட்டு நடந்து போகிற மாதிரி தான் ஃபுட்டேஜில் காட்டுறாங்க.
இதுக்கு கூட பொதுமக்கள்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆமா நாங்கள் பார்த்தோம், இந்த வழியாக தான் போனாருன்ற மாதிரியெல்லாம் ஹெல்ப் பண்ணதா சொல்லியிருக்காங்க.
இந்த கோவிந்தசாமியோட வழக்கு இது அந்த நடந்த சமயத்தில் கேரள மாநிலத்தையே உலுக்குது. அப்போது வந்து இதுதான் ஒரு டாப் டாபிக். இந்த விஷயம், ஒரு பெண்ணை ட்ரெயினில் வச்சு பண்ணி அவள் தப்பிச்சு போகிறதுக்காக கீழே இறங்கி குதிச்சப்போ அடிபட்டு கிடந்தவளை, பொதுவாக ஒருத்தர் அடிபட்டால் காப்பாற்ற பார்ப்பாங்க, ஆனால் அடிபட்டு இறந்து போகிற சமயத்தில் அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணி கொலையும் பண்ணியிருக்கான்.
இப்போ 2011 இது ரொம்ப பெருசாக பேசப்பட்டது.
அவன் பெரிய ஆள். இவன் வந்து அதாவது இப்போ இன்னைக்கு வந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறது ஒன்று, இதை விட 100 மடங்கு அப்போ பெருசாக பேசப்பட்டது. அப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான கைதி இவன். ஆமாம், இவன் வந்து நிச்சயமாக சட்டத்தில் வந்து, அதாவது நம்ம இந்தியாவில் உள்ள சட்டங்கள் வந்து ஒரு ரேப்பு இவ்வளவும் பண்ண ஒருத்தன் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்ததை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு இப்போ ஜெயிலையும் அவன் வந்து பாருங்க இவ்வளோ அட்டூழியம் பண்ணி அராஜகம் பண்ணி ஜெயிலிருந்து வெளியே தப்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு அவன் பண்ணுறதுக்கு முடியுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறது கேட்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
இந்த கேஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் போல சார்.
ஆமாம், இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நம்ம நாட்டில் உள்ள சட்டம் விதிகள் எல்லாமே வந்து குற்றவாளிகள் வந்து இந்த மாதிரிலாம் தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இது மூலமாக தெரிய வருது.
அப்போ ஜெயிலில் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க போலயே இல்லையா சார்?
அதான் அந்த ஜெயிலில் இருக்கிறவங்க நிச்சயமாக இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து அதில் விசாரிப்பாங்க, அதில் உண்மை தெரிய வரும். யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த வழக்கில், தப்பித்த வழக்கில் இவனும் கைதி, இவனுக்கு உதவி செஞ்சிருந்தால் அவங்களும் கைதி. அதுக்கு ஒரு வழக்கு நடக்கும் நீதிமன்றத்தில், அதில் அப்புறம் தீர்ப்பு வரும்.
ரொம்ப நன்றி சார், இந்த கேஸை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு ஜூலை 24 உலகமெங்கும்.